ஸ்ருதிஹாசன் கவர்ச்சியாக தானே நடிப்பாங்க, அவங்களுக்கு என்ன நம்ம படத்தில் வேலைங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரஜினி சார் பேசியிருக்காரு. இதை எப்படி எடுத்துக்கணும், எப்படி பார்க்கணும்?
நம்ம அடித்து துவம்சம் பண்ணிட்டு இருப்போம், பறந்து பறந்து பறக்க விட்டுட்டு இருப்போம், ஒரு பயங்கரமாக ரத்தம் வெட்டு குத்தா போயிட்டு இருக்கோம். அங்கே இவங்க என்ன பண்ணுவாங்க? கிளாமர்னு அழகும் இருக்குல்ல, ஒரு அழகான நடிகைக்கு அங்கே என்ன வேலை இருக்கு?
அனிருத்தை பெருமையாக புகழ்றாரா அல்லது புகழ்ற மாதிரி தூக்கி போட்டு உடச்சி டமால்னு உடச்சி இகழ்றாரா?
அது வந்து என்னன்னா, அது வந்து அனிருத்தை அவர் தவறாக பேசிட்டார், அனிருத்தை காட்டி கொடுத்துட்டாரு, அனிருத்தை காலி பண்ணிட்டார், தூக்கி போட்டு ஓங்கி சங்கிலே மிதிச்சார் அப்படின்னு நம்ம ஏன் பார்க்கணும்?
ரஜினி சாருக்கும் சத்யராஜ் சாருக்கும் கருத்தியல் ரீதியாக அமைப்பு ரீதியாக ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு இருக்கா? ஒத்துக்கிட்டார்.
அது இருக்கும் சார். ஆன்மீக விஷயங்கள் பேசுகிறவருக்கும் ஆன்மீகம் பொய்ன்னு பேசுறவங்களுக்கும் ஆன்மீகமே தப்பு அப்படின்றவங்க எண்ணெயும் தண்ணியும் ஒட்டவே ஒட்டாது, உண்மைதான். அதைத்தான் ஒரு மேடையில் ஒத்துக்கிறாரு.
பூஜா ஹெக்டே பற்றி ஒரு வரியில கூட நன்றி சொல்லவே இல்லையா ரஜினி சார்?
எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே யாருமே பேசல பெருசா, என்ன காரணம்னு தெரியல நமக்கு.
ரஜினி சாருக்கு வயசாயிருச்சு, என்ன பேசுறேன்னு தெரியாம பேசிட்டாரோங்கிற விமர்சனங்கள் பொதுவெளியில் வைக்கப்படுது. அதை சந்தேகத்தின் பேரில் தான் நான் கேள்வியாக முன் வச்சேன்.
வரதான் செய்யும். இல்லை, வரதான் செய்யும். ஏன்னா
கூலி தோராயமா எத்தனை ஆயிரம் கோடி வசூல் பண்ணும்?
எனக்கு நம்பர் இல்லை, நம்பிக்கை இல்லை சார்.
ஒரு 1000 2000 கோடி.
எனக்கு நம்பர் இல்லை, நம்பிக்கை இல்லை.
இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் அல்லது பேன் இண்டியா அளவில் வசூல் பண்ண வசூலை விட கூலி சாதனை படைச்சிடுமா? வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கோடாங்கி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சில் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் பேசின நிறைய விஷயங்கள் கொஞ்சம் எதிர்மறையான விமர்சனங்களையும் எதிர்மறையான கருத்துக்களையும் முன் வச்சிருக்கு. அதில் ஒவ்வொரு விஷயங்களாக நான் கேள்விகளாக கேட்குறேன், நீங்கள் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லுங்கள்.
அப்படியா?
நடிகர் ஸ்ருதிஹாசனை பொறுத்த வரைக்கும் நடிகர் ரஜினிகாந்தோடைய ஃப்ரெண்டு கமலஹாசன், அவருடைய பொண்ணு ஸ்ருதிஹாசன். ஆனால் ஃப்ரெண்டோட பொண்ணு அப்படிங்கிற கூட மைண்டில் வச்சுக்காம ஸ்ருதிஹாசன் கவர்ச்சியாக தானே நடிப்பாங்க, அவங்களுக்கு என்ன நம்ம படத்தில் வேலைங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரஜினி சார் பேசியிருக்காரு. இதை எப்படி எடுத்துக்கணும், எப்படி பார்க்கணும்?
இல்லை, ஆக்சுவலாக அவர் சொன்ன வார்த்தையை கரெக்டாக பார்க்கணும். கிளாமர், கிளாமர்ன்ற வார்த்தைக்கு கவர்ச்சின்னு சொல்லலாம், அழகுன்னு சொல்லலாம்.
எஸ்,
இது முட்டு கொடுக்குற வேலை கிடையாது.
அப்போ
நான் சொல்கிறேன், நான் சொல்லிடுறேன். நீங்கள்
கரெக்டு. அப்போ அழகுன்னு வர்ணிக்கிறாரா அல்லது கவர்ச்சின்னு கிளாமர்னு சொல்கிறாரா?
இல்லை, நடிகைகளுக்கு பிரதானமான உரித்தான விஷயம் இதில் நடிகர் பொண்ணு நண்பர் பொண்ணுலாம் கிடையாது. நடிக்க வந்துட்டாங்க நடிகை அவங்க. ஸோ அவங்க வந்து அழகாக அந்த மாதிரி, அதாவது கண்டென்ட்டாக பண்ண மாட்டாங்களே, பண்ணலையே. இதில் வந்து அவங்களுக்கு என்ன ரோல் இருக்கும்? இது வந்து மாஸ் படம். ரஜினிகாந்துடைய படம் வந்து எப்பவுமே மாஸ் படம். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பயங்கரமாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அட்ராக்ஷனாக இப்போ நாகார்ஜுனா இருக்கார், உபேந்திரா இருக்கார், இந்த மாதிரி கேரக்டர்லாம் வரணும். அவங்களுக்கான கெரியரில் வேறு வேறு மாதிரி பண்ணுவாங்க. இந்த இடத்துல வந்து சொல்லுவாங்கல்ல, இரும்படிக்கிற இடத்துல வந்து எறும்புக்கு என்ன வேலை அப்படின்றத சொல்கிற இடம் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து இவங்க வந்து ஒரு கிளாமர் ஆர்டிஸ்ட்டு. கிளாமர்னா நம்ம கவர்ச்சி ஆபாசம் இல்லை, அதுக்கு அதுவும் அர்த்தம் சொல்லலாம். பார்க்குறவங்க பார்வை தான், காமாலைக்காரனுக்கு பார்க்குறதெல்லாம் மஞ்சள் மாதிரி தான். கிளாமர்னா அழகும் இருக்குல்ல, ஒரு அழகான நடிகைக்கு அங்கே என்ன வேலை இருக்குது? நம்ம அடித்து துவம்சம் பண்ணிட்டு இருப்போம், பறந்து பறந்து பறக்க விட்டுட்டு இருப்போம், ஒரு பயங்கரமாக ரத்தம் வெட்டு குத்தா போயிட்டு இருக்கோம். அங்கே இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி. அப்படி தான் நினச்சேன். ஆனால் அந்த கேரக்டர் அவங்க நல்லா பண்ணிட்டாங்க.
ஆனால் ரஜினி சார் படத்தில் இது வரைக்கும் நடித்த ஹீரோயின்ஸ் எல்லாமே செம அழகு தானே. அப்படி ஸ்ருதிஹாசன் இந்த இடத்துல பார்க்க தோணலையா ரஜினி சாருக்கு?
அதுதான் இல்லை, அது நீங்கள் அங்கே தான் நண்பர் அப்படின்னு ஒரு விஷயம் வரும். ஏன்னாப்பா நண்பர் மகள் அவங்க இது வரைக்கும் பண்ண படங்களில் சாதாரணமாக ஒரு கேரக்டர் பண்ணிட்டு போயிடுவாங்க, இல்லை ஒரு ஹீரோயினாக வேற ஒரு அவங்களுக்கு ஈக்குவலான படங்களில் பண்ணிட்டு போவாங்கல்ல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மகளாக பண்ணுறாங்க. யாருக்கு மகளாக பண்ணுறாங்க? சத்யராஜ் மகளாக பண்ணுறாங்க.
ஃப்ரெண்டுக்கு.
அதான் ரஜினிகாந்த் படத்தினுடைய மைய கதாபாத்திரம், அவருடைய நண்பராக சத்யராஜ் பண்ணுறாரு. இவ்வளோ நாளாக ரைவலாக ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு தான் வில்லனாக தான் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் இப்போ வந்து முதல் முறையாக அவர் நண்பராக பண்ணியிருக்காரு, அவருடைய மகளாக இவங்க பண்ணுறாங்க. ஒரு அந்த கதாபாத்திரத்துக்கு இந்த நடிகை கரெக்டாக இருக்கும்னு கேப்டன் தான் முடிவு பண்ணுறாரு. அதை தான் அவர் அங்கே சொல்கிறார். இவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல, ஒரு கிளாமர் ஆர்டிஸ்டாச்சே இவங்க இதில் இருக்காங்கன்னொன்னே எனக்கு ஒரு ஆச்சரியம். சார் இதை மனசில் வச்சுக்கிட்டு பேசலை சார், மனசில் என்ன இருக்கோ அது வெளிப்படையாக பேசிட்டார், அவ்வளோதான்.
அப்படி சூதுவாது தெரியாம பேசிட்டாரோ, ஒருவேளை ரஜினி சாருக்கு வயசாயிருச்சு என்ன பேசுறேன்னு தெரியாம பேசிட்டாரோங்கிற விமர்சனங்கள் பொதுவெளியில் வைக்கப்படுது.
இதை நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம்,
அதை சந்தேகத்தின் பேரில் தான் நான் கேள்வியாக முன் வச்சேன்.
வரதான் செய்யும். இல்லை வரதான் செய்யும். ஏன்னா நாம் தேடிக்கிட்டு இருக்கிற விஷயம் கிடைக்கிற வரைக்கும் அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு ஒரு கூட்டம் இருக்கும்ல, சரிங்களா? அந்த மாதிரி நபர்களுக்கு இது ஒரு பாயிண்ட்டு. அவர் பார்த்தியா ஃப்ரெண்டுன்னு பார்க்காம கூட ஃப்ரெண்டு பொண்ணை இப்படி பேசிட்டாருன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சொன்ன விஷயத்தில் இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பார்வை சரியாக புலப்படும், அவ்வளோதான், சிம்பிள்.
பூஜா ஹெக்டே பற்றி ஒரு வரியில கூட நன்றி சொல்லவே இல்லையா ரஜினி சார்? மறந்துட்டாரோ?
இருக்கலாம். மறதி தானே சார், எல்லா மனுஷனுக்கும் வரும் இல்லை மறதி. ஏன்னா அங்கே யாருமே பேசலை, எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே யாருமே பேசலை பெருசாக, என்ன காரணம்னு தெரியல நமக்கு. எனிவே நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு நிகழ்வில் அங்கொன்று இங்கொன்றுமா சின்ன சின்ன தவறுகளும் சின்ன சின்ன மறதிகளும் நிறைய வரும். நாம் அதை மட்டும் லென்ஸ் வச்சு விளக்கணை வச்சு தேடணும்னு வச்சிங்களேன், அந்த ஒட்டுமொத்த ஒரு அழகியலும் போயிடும். அதனால் நம்ம அதையெல்லாம் தாண்டி இந்த ஒரு படைப்பு வந்திருக்கு. இந்த படம் மக்களால் கொண்டாடப்படுமா, என்ன பண்ணும், ஏற்றுப்பாங்களா ஒதுக்குவாங்களா, இது மட்டும் தான் நம்ம பார்வையாக இருக்கணும்.
அனிருத்தை பற்றி ரஜினி சார் பேசும்பொழுது அனிருத்தை பார்க்கறதுக்காகவே பொண்ணுங்கள்லாம் வராங்க, அந்த பொண்ணுங்களை பார்க்கறதுக்காக பசங்கள்லாம் வராங்க, இதனால அனிருத் ஒரு ஆட்டம் பாட்டம் அப்படின்னு அந்த ஒரு இருட்டில் டான்ஸ்லாம் நடக்குது, லைட்லாம் ஆஃப் பண்ணிடுறாங்க, அந்த வயசுக்கே இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் அனிருத்துக்கிட்ட இப்போ இருக்குது அப்படின்னு அனிருத்தை பெருமையாக புகழ்றாரா அல்லது புகழ்ற மாதிரி தூக்கி போட்டு உடச்சி டமால்னு உடச்சி இகழ்றாரா?
அனிருத்தனுடைய அந்த எல்லா கான்சர்ட்லேயுமே அவர் வந்து அந்த வைப்பை தொடக்கத்துலேருந்து முடிகிற வரைக்கும் வச்சுருக்காரு.
தன்னை தேடி வரக்கூடிய, இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெங்களூரில் ஒரு நிகழ்ச்சி அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆன்லைன் டிக்கெட் ஓப்பன் பண்ண 10 நிமிடங்களில் ஒட்டுமொத்த டிக்கெட்டும் சோல்ட் அவுட்.
யாரோட? ஓகே ஓகே,
அனிருத்தோட நிகழ்ச்சி ஒட்டுமொத்த டிக்கெட்டும் சோல்ட் அவுட் 10 மினிட்ஸ், 10 நிமிஷத்துக்குள்ளே எல்லா டிக்கெட்டும் வந்து வித்துருச்சு. அப்போ அந்த அளவுக்கு ஒரு வேலிடான பர்சனாக, ஒரு வியாபார விஷயம் தெரிஞ்ச ஒரு பர்சனாக இருக்கார் இல்லையா? அவரை தேடி வந்து வயசான பாட்டிங்களை வருவாங்க, வயசான நபர்களை வருவாங்க, தாத்தா பாட்டியாக வருவாங்க, யங்ஸ்டர்ஸ் தான் வருவாங்க. அவங்க ஆட தான் செய்வாங்க. சாதாரணமாகவே உங்களுக்கு இந்த மாதிரி கான்செப்ட்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புதுசாக ஒரு இடம் உருவாகி, முன்னாடிலாம் உட்காந்து பார்ப்பாங்க, சீட் போட்டு உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ ஃபேன் பிட்டுன்னு ஒரு ஏரியாவை பண்ணிடுறாங்க. அங்கே சேர்லாம் இருக்கிறது இல்லை, நின்றுக்கிட்டு அவங்க பாட பாட ஆடுவாங்க, ரேம்ப் போட்டுருவாங்க. அப்போ அங்கே ஆட்டம் போடுவதற்காக தான் அந்த இளைஞர்கள் வராங்க. சார் எல்லா இடங்கள்லையுமே இருக்குது சார். தியேட்டரில் கார்னர் சீட் பிடிக்கிறாங்கன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது.
அது எஸ், லவ்வர்ஸ் போகும்போது கார்னர் சீட் போவாங்கங்கிறது.
ஆமாம் சார், இளைஞர்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும்னா அங்கே போய் நம்ம ஜாலியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். நீங்கள் எல்லை மீறுகிறவர்கள் அதற்கான தண்டனை அனுபவிச்சுட்டு போகிறான், அதற்கான அவமானப்பட்டு போகிறாங்க. ஆனால் ஜோடி ஜோடியாக போகிறவங்க தான் எல்லா இடங்களும் இருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் பெரும்பாலும் பார்க்கு, பீச் எல்லாம் தாண்டி இப்போ இந்த மாதிரி இடங்களுக்கு அவங்க தான் போகிறாங்க.
ஆனா
இதை உணர்ந்தவர் தான் இங்கே தான் இவர் வந்து வயசானவர் கிடையாதுன்னு சொல்ல வரேன் நான்.
ரஜினி சார் அப்ப அனிருத்தை குத்தி காட்டுறாரோ, இந்த தப்பு பண்றானோ அப்படின்னு சொல்றாரா, இல்ல அந்த வயசுக்கே உரிய விஷயங்கள்லாம் அனிருத் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கான்?
ரஜினிகாந்த் அவர் இன்னும் இளமையாக இருக்காரு, ஜாலியாக சொல்கிறாரு. அதை நம்ம ஜாலியாக தான் எடுத்துக்கணும். அது வந்து என்னன்னா, அதை வந்து அனிருத்தை அவர் தவறாக பேசிட்டார், அனிருத்தை காட்டி கொடுத்துட்டார், அனிருத்தை காலி பண்ணிட்டார், தூக்கி போட்டு ஓங்கி சங்கிலே மிதிச்சார் அப்படின்னு நம்ம ஏன் பார்க்கணும்? அனிருத் சொல்ல சொல்ல, அதாவது ரஜினிகாந்த் பேச பேச அனிருத்துடைய விஷயம் வீடியோ கூட இருக்கு, அவ்வளோ வெக்கப்படுறாரு. ஐயோ நம்ம விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சே சூப்பர் ஸ்டாருக்கு, நம்முடைய கான்சர்ட்ல என்னென்ன கலாட்டா இருக்குன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, இன்னும் அவ்வளோ நுணுக்கமாக கவனிக்கிறாரு, லைட் ஆஃப் பண்ணிட்டு அவங்க அப்படின்னு நிறுத்திடுறாரு.
அவங்க என்ன பண்றாங்க சார்? இல்ல அடுத்த வார்த்தை ஏதோ சொல்ல வராரு ரஜினி சார், நான் உங்களை கேட்கிறேன்.
எனக்கு தெரியலையே, அதுதான் தெரியலங்க. அங்கே போய் போகிறோம், நான் போகிறதில்ல சார், அவருடைய கான்சர்ட்ல நான் போகிறதில்ல. ஒருவேளை நீங்கள் போகலாம், பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க போகலாம், எனக்கு தெரியல. எல்லா கான்செப்ட்லையும் நடக்கிறது தான் சார். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இருக்குது, லைட் ஆஃப் பண்ணிட்டா ஆட்டம் பண்ணிட்டு ஜாலியாக தான் இருக்காங்க. அங்கே போய் என்ன நீங்கள் பார்த்து, நீங்கள் எதுக்கு போகிறீங்க? வேவு பார்க்க போகிறீங்களா, என்ஜாய் பண்ண போகிறீங்களா?
ரஜினி சாரை கேட்குறீங்களா, என்ன கேட்குறீங்களா?
உங்களை கேட்குறேன் நான்.
நான் போவே இல்லையே சார்.
ரஜினிகாந்த் வந்து சொல்லிட்டாரு, உங்களுக்கு தெரியாதது அவர் சொல்லியிருக்காரு.
சரி, ஆமாம் சார்,
இனிமே அனிருத் கான்செப்ட் நடந்தால் போங்க டிக்கெட் வாங்கிட்டு, அப்போ தான் தெரியும் அங்கே என்ன நடக்குதுன்னு.
ஓகேங்க சார்.
ரஜினி சொன்னது உண்மையா இல்லையா செக் பண்ணுங்க சார். ஒரு நெறியாளராக நேரில் போய் பார்த்து கண்டுபிடிங்க.
ஒரு நெறியாளராக இன்னொரு முக்கியமான கேள்வி வச்சிருக்கேன்.
சொல்லுங்க.
அனிருத்தை பற்றி ரஜினி சார் பேசுகிறார். இதுக்கு அப்படியே கட் பண்ணிட்டு கொஞ்சம் முன்னாடி போனோம்னா, அனிருத்தும் காவியா மாறனும் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் கிளம்புனுச்சு. அது ரூமரா உண்மையான்னு தெரியாது. ஒருவேளை அது ஒரு உண்மையாக இருக்கிற
நீங்க என்ன கேட்க வரீங்க தெரிஞ்சிச்சு எனக்கு.
பட்சத்தில் அனிருத்துக்கு அந்த அளவுக்கு வெயிட்டேஜ் இருக்குது. அனிருத்தை நம்பி நிறைய பொண்ணுங்க இருக்காங்க, வெயிட்டிங்கில் இருக்காங்க. சீக்கிரம் அப்படி ஏதாவது நல்லது பண்ணிருங்க அப்படின்னு பொண்ணோட அப்பாவை வச்சுக்கிட்டு அவர் ஏதாவது பில்டப் கொடுத்து அனிருத்துக்கு பேசுகிறாரா, அல்லது இது எப்படி பார்க்கணும்?
ஆனால் வந்துங்க, சினிமா இயக்குகிற இயக்குநர்களை விட, தயாரிக்கிற தயாரிப்பாளர்களை விட, நடிக்கிற நடிகர்களை விட, உங்களை மாதிரி ஆட்கள் சொல்கிற கதை இருக்குல்ல,
இல்லை சார், இது இப்படி ஒரு கேள்வி இருக்கு, இப்படி ஒரு பார்வை இருக்கு.
அதான் இந்த பார்வையினுடைய
காவியா மாறனை அனிருத் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அனிருத்துக்கு ஒரு ஸ்ட்ரென்த், ஒரு வெயிட்டேஜ் கொடுத்து அவ்வளோ பெருமையா அனிருத்துக்கு அவ்வளோ இங்கே வேக்கன்சி இருக்கு.
நல்லா இருக்குது சார். உங்களுடைய கேள்வியில் இருக்கிற அந்த கதை கரு இருக்குல்ல, மைய கரு, ரொம்ப பிரமாதமான ஒரு நாட்டு. எப்பா ஏதாவது படம் கடை எடுக்கிறதா எடுங்கப்பா இவரை வச்சுக்கிட்டு.
இல்லை, இப்படி ஒரு பார்வை இருக்கா இல்லையா?
ஆக்சுவலாக அதெல்லாம் ரூமர்னு அவரே சொல்லிட்டார், அனிருத்தே சொல்லிட்டார்.
காவியா மாறன் வேற அந்த நிகழ்ச்சியில இருந்தாங்க.
அதுதான் அது முதல்ல அதுக்கான அப்போவே அதை வந்து உடச்சிட்டாங்க. இதெல்லாம் சும்மாங்க ரூமருங்க, அதெல்லாம் நம்பாதீங்கன்னு சொல்லி இந்த ரூமர் வெளிவந்தப்ப இந்த தகவல் பரபரப்பாக எல்லாரும் பேச ஆரம்பிக்கும் போது அது வந்து ரூமர்னு சொல்லி அனிருத்தும் சொல்லிட்டார்.
அனிருத்தே சிரிச்சுக்கிட்டு நக்கலா என்னை பத்தி என்னென்னமோ பேசிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஜாலியா ஒரு பதிவு போட்டிருந்தாரு.
சார், பழுத்த மரம் கல்லடிப்படும். அந்த வகையில் அனிருத்து மிகப்பெரிய ஒரு ஆலமரம் மாதிரி பழுத்திருக்கார். பயங்கரமாக எல்லா பக்கமும் அவர் வேலை இருக்குது. பெண்களுடைய கனவு நாயகனாக இருக்கார். அதை தான் அவர் சொல்கிறாரு. இப்போ என்னன்னா, இது இன்னொரு விஷயம். இப்போ நீங்கள் சொன்னதுனால இதை இல்லை இதை தான் நான் சொல்ல வரேன்.
அதுதான். அப்ப ரஜினி சார் வந்து அனிருத்தையும் காவியா மாறனையும் சேர்ப்பதற்காக போட்ட பில்டப்பான்னு கேட்கிறேன், இல்லையா?
இப்போ ஐயோ, கேவலமான பில்டப்புங்க இது. இப்படிலாம் கிடையாதுங்க, இதெல்லாம் பூரா ரூமருங்க.
சரி.
இது என்னன்னா, ஒரு விஷயத்த அங்கே இடத்துல காவியமாறனோட அப்பாவாக இருக்கிற கலாநிதி மாறன் மட்டும் உட்கார்ந்து இல்லை, அனிருத்தோட அப்பாவும் இருக்காரு அங்கே. இது என்னன்னா, எப்பா அவங்க அப்பாவுக்கு சொன்னதை ஏன் நீங்கள் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? இது வேற ஒரு திரைக்கதையை நீங்கள் பண்ண தெரியுது. அனிருத்தோட அப்பாவுக்கு சொன்னாருன்னு வச்சிங்களேன், எப்பா உன் பையன் வந்து கான்சர்ட் பண்ணுறான், அவன் போகிற இடங்களெல்லாம் ஏகப்பட்ட பொண்ணுங்க வராங்க, ஏகப்பட்ட பொண்ணுங்களை அவன் வந்து ரொம்ப பயங்கரமாக கொண்டாட வைக்கிறான், ஆட்டம் போட வைக்கிறான், டக்குன்னு அவனுக்கு ஒரு கால்கட்டை போட்டு விடுன்னு சொல்கிறாருன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அப்ப அனிருத்துக்கு சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி வைங்கன்னா அனிருத்தோட அப்பாவுக்கு சொன்ன மெசேஜ் தான் அது.
இல்லை அப்படி எடுக்கலாமேன்ற நான். அவர் அப்படி சொன்னாரான்னு எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது.
அப்ப இது மூன்றாவது பார்வை.
ஆனால் அப்படியும் இருக்கலாம்னு. ஏன்னா நல்லது தானே சார். சார், ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் அவங்க திருமண பந்தத்துக்குள்ளே வரணுன்றது தான் இங்கே நடைமுறையில் இருக்கிற விஷயம், இயல்பு. அது நடக்கணும்னு ஆசைப்படுறோம். நடந்தால் அடுத்த கட்டத்தை நோக்கி. ஏன்னா இன்னும் மொட்டை பையனாவே எவ்வளோ காலம் சுற்றிட்டு இருப்பாரு, அவர் வரணும் சார்.
அனிருத் அந்த இடத்துல வெக்கப்பட்டாரு. அப்ப அனிருத்தோட மைண்ட் செட்டு, மனுஷன் நம்மளை புகழ்றாரா போட்டு கொடுக்குறாரா அப்படின்னு எப்படி இருக்கும்?
இருக்கும், அது நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அட பாவி, போகிற போக்கில் இது யாரோ காதில் போட்டாங்க போல இருக்கு, எம்ம கிட்ட சொன்னதை அங்கே சொல்லிட்டாரே, சொல்லியிருப்பார் கண்டிப்பாக.
எஸ் எஸ்,
நேரில் பேசும்போது நிச்சயமாக அனிருத்தை வந்து அவர் வந்து ஹனி அப்படின்னு தான் சொல்கிறார், ஹனி அப்படின்றாரு.
ஆமா.
என் காதில் ஹனி அப்படின்னு வச்சு, தேன் அப்படின்னு வச்சு, சரிங்களா? அந்த அளவுக்கு ஸ்வீட்டாக அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படிலாம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை மேடையிலே சொல்லிட்டார். எல்லாரும் கத்துறாங்க, அப்ளாஸ் பண்ணுறாங்க. ஆமாம், நல்ல விஷயம். அனிருத்துக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு அடுத்த கட்டம், ஒரு மனிதனுக்கு வந்து முழுமை எப்போ அடையும்? திருமண பந்தம் வரும் முழுமை, அதுக்கப்புறம் அவன் பரிபூர்ணம் அப்படின்ற விஷயம் வரும்போது அவனுக்கு ஒரு தகப்பனாக மாறும்போது வரும். சார், அடுத்த கட்டம் வரும்போது சந்தோஷம் தானே சார்?
ரஜினியை பற்றி சத்யராஜ் சார் பேசும்பொழுது, இது வரைக்கும் நான் சத்யராஜ் சார் யாரையும் புகழ்ந்து நான் பார்த்ததும் கிடையாது, கேட்டதும் கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமா சத்யராஜ் சார் பேச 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 ரஜினியை பற்றி புகழ்ந்துக்கிட்டே இருக்காரு. எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சத்யராஜ் சார் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரஜினி சார் சத்யராஜ் சாரை பற்றி பேசும் பொழுது எங்களுக்குள்ள நிறையா கருத்து வேறுபாடு, கருத்தியல் ரீதியா அமைப்பு ரீதியா அப்படி இருக்கலாம், ஆனால் அது வேற இது வேற அப்படிலாம் சொன்னார்ல. ஏன் அந்த இடத்துல அந்த விஷயத்த சொல்லணும் ரஜினி சார்? அப்ப ரஜினி சாருக்கும் சத்யராஜ் சாருக்கும் கருத்தியல் ரீதியா அமைப்பு ரீதியா ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு இருக்கா?
கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை சார். நீங்கள் நேர் எதிர் கொள்கை முரண் உள்ளவங்க சார். ஒருத்தர் வந்து ஆன்மீக அரசியல்வாதி ரஜினிகாந்த், இவர் வந்து கடவுளே இல்லைன்னு பெரியாரிஸ்ட பேசக்கூடியவர்.
ரஜினி சார் ஓகே, பெரியாரிஸ்ட், அதை தான் ரஜினி சார் அப்படி சொல்ல வர்றாரா?
ஆமாம் சார், நீங்கள் ஆன்மீகத்தை எந்த அளவுக்கு ஆன்மீகவாதிகளாக இருக்கிறவங்கெல்லாம் போலித்தனமாக இருக்காங்கன்னு தோல் உரிக்கிறவர் தான் சத்யராஜ்.
எஸ்
அப்போ அப்படிப்பட்ட ரெண்டு பேரும் தொழில் ரீதியாக அவங்க மிஸ்டர் பாரத்துக்கு அப்புறம் நடிக்கவே இல்லை.
எஸ், சிவாஜி படத்தில் கூட ரஜினி வாங்குற சம்பளத்துக்கு ஈக்குவலாக உங்களுக்கு சம்பளம் தரோம் வில்லன் ரோலுக்கு வந்து நடிகன்னு கேட்கும் பொழுது கூட சத்யராஜ் ஒத்துக்கலை அப்படிங்கிற விஷயத்தையும் ரஜினிகாந்த் அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாரு. அப்படின்னா ஏதோ ஒரு முரண் உள்ளுக்குள்ள இருந்திருக்குமோங்கிற டவுட்ஸ் இருக்குல்ல.
இல்லை முரண்னு நம்ம அதை பார்க்க வேணாம். அது என்னன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு காலகட்டத்திலும் ஒரு ஒரு நடிகர்களுடைய மார்க்கெட்டோட நிலவரம் ஏறும் இறங்கும். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக இருப்பாங்க. இன்றைக்கி வந்து 90s ஹீரோக்கள்லாம் இப்போ வந்து குணச்சித்திர வேஷத்துக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கான முக்கியத்துவம் இருக்கான்னா சில பேருக்கு தான் இருக்குது. இப்போ சத்யராஜ் வந்து பாகுபலிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கட்டப்பாவுக்கு அப்புறம் அவருடைய ரேஞ்சே மாறிடுச்சு.
எஸ்
இன்றைக்கி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு எல்லா இடத்துக்கும் போயிட்டார் அவர். ரைட்டுங்களா?
எஸ்
அதே மாதிரி தான் இப்போ ரஜினிகாந்த் வந்து சூப்பர் ஸ்டாராகவே இருக்கார், ஹீரோவாகவே இருக்கார். அவர் இன்னும் 50 வருஷமாக இருக்கார்.
எஸ்.
அந்த கேட்டகரியில் நீங்கள் எத்தனை பேர் அப்படி சொல்லுவீங்க? இப்போ எல்லாமே ஒரு காலகட்டத்தில் வந்தவங்க தான். இப்போ இவங்களோட சமகாலத்தில் வந்தவர் தான் சரத்குமார், எல்லாமே அப்படி இருந்தவங்க தான். இப்போ அவங்கெல்லாம் குணச்சித்திர வேஷம் தான் போகிறாங்க. அவங்களுக்கு ஹீரோயிசமாக நிற்க முடியல அவங்களால. இப்போ சத்யராஜ் ஹீரோ வச்சு படம் எடுக்கிறாங்களா? இல்லை. இப்போ ஹீரோவாக யார் வைக்கிற? ரஜினிகாந்த் வைக்கிறாங்க, கமலஹாசன் வைக்கிறாங்க. இப்போ கமலும் குறைச்சிக்கிட்டார், படங்கள் பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டார். ரஜினி மட்டும்தான் அடுத்தடுத்த படங்கள் போயிட்டு இருக்கார். அப்போ இந்த இடத்துல வந்து கொள்கை முரணோடு பொதுவெளியில் அரசியல் ரீதியாக, தர்க்க ரீதியாக, மற்ற விஷயங்களில் அவங்க வந்து எதிரெதிர் துருவங்களாக இருக்கிறவங்க துறைன்னு வரும்போது ஒத்து போனால் தான் பண்ண முடியும். இந்த படத்தில் ஏன் நான் நடித்தேன், ஏன் ஒத்துக்கிட்டேன்னு அவர் சொன்னார். சத்யராஜ் அந்த விஷயத்தை சொல்லிட்டார். சார், நான் மிஸ்டர் பாரத்துக்கு முன்னாடி வரிசையாக ஒரு 6-7 படம் வந்து வில்லனாக தான் பண்ணியிருக்கேன். ஒரு படத்திலேயாவது சேர்ந்து அவரோட சேர்ந்து நான் வந்து நடிக்கணும், நட்பு ரீதியாக நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் நடக்கவே இல்லை. அது முன்னாடி கேட்கும் போதும் வில்லனாக தான் கேட்டாங்க. ஸோ அது நான் வந்து கடந்து போயிட்டேன். இது வந்து நல்ல ஒரு நட்பு தோழமையோடு ஒரு நடிக்கிற மாதிரி ஒரு கதாபாத்திரம் வந்து சரின்னு சொன்னேன். இது ஒரு கலைஞனுக்கே உரிய ஒரு விஷயம். இந்த இடத்துல நம்ம வந்து அதில் நீங்கள் லென்ஸ் வச்சிங்கன்னா தப்பாக இருக்கும்.
ஆனா ரஜினி சாரே ஒத்துக்கிட்டார்ல, எங்க ரெண்டு பேருக்கும் கருத்தியல் ரீதியான முரண் இருக்குங்கிறத ஒத்துக்கிட்டார்.
அது இருக்கும் சார். ஆன்மீக விஷயங்கள் பேசுகிறவருக்கும் ஆன்மீகம் பொய்ன்னு பேசுகிறவங்களுக்கும் ஆன்மீகமே தப்பு அப்படின்றவங்க எண்ணெயும் தண்ணியும் ஒட்டவே ஒட்டாது. உண்மைதான். அதைத்தான் ஒரு மேடையில் ஒத்துக்கிறாரு.
Okay okay.
அதில் எங்கே முரண் இல்லை.
ஆந்திரா கர்நாடகா அதில் சினிமா இண்டஸ்ட்ரியில் மிக பெரும் பணக்கார நடிகர்னா நாகார்ஜுனா அப்படின்னு ரஜினி சார் பேசுகிறார். ஆனால் நாகார்ஜுனோட ரியாக்ஷன், இதை போய் இங்கே ஏன், இதை போய் ஏன் சொல்கிறேங்கிற மாதிரியான ஒரு ரியாக்ஷன் நாகார்ஜுனா கொடுத்தாரு. ரஜினி சார் இந்த இடத்துல இந்த விஷயத்த சொன்னது சரியா?
இல்லை இல்லை, அதுக்கு என்ன ரீசன்னா பணம் ஒரு பிரதானம் இல்லை. இப்போ இந்த படத்தில் நடிச்சிருக்கிற உபேந்திராவாக இருக்கட்டும், நாகார்ஜுனாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பணத்துக்காக இவர் படத்தில் நடிக்க வந்தாங்கன்னு யாராவது சொன்னால் நான் நம்ப மாட்டேன். இது வந்து ஒரு ஒரு ஆமாம், ஒரு அழகு, அதுக்கு தான் அதை சொன்னார்.
இதை தான் ரஜினி சாரும் சொன்னார்.
அதுக்காகத்தான் ஒரு வெயிட்டேஜ் பணம். ரஜினி படத்தில் ஒரு கேரக்டர் கிடைக்குது, நம்ம நடிக்கிறோம், எனக்கு பெரிய சம்பளம் கொடுக்குறாங்க, அதனால நான் நடிக்க போனேன்னு சொல்ல மாட்டாங்க. அவர் படத்தில் நான் இருக்கணும், பரவாயில்ல. உபேந்திராட்ட கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன ரோல் தான் இருக்கும், ஓ நோ ப்ராப்ளம், யார் படம், ஓகே ரஜினி படம், நான் வரேன் பண்ணுறேன் அப்படி தானே அவர் உள்ளே வராரு. அதுதான் அப்பேற்பட்ட பணம் பிரதானமாக மிகப்பெரிய பணக்காரராக இருக்கிறவங்க கூட இந்த படத்தில் எனக்காக வந்தாங்கல்ல, அவங்களுக்கு நான் thanks சொல்கிறேன்றது தான் அந்த மேடையினுடைய விஷயமாக தான் நாம் பார்க்கணும். நீங்கள் அவர் பெரிய பணக்காரர் அந்த இடத்துல ஏன் சொன்னார் அப்படி, அது இல்லை. அவர் மிகப்பெரிய பணக்காரர் இல்லைன்னு பல பேருக்கு தெரியாது சார். மிகப்பெரிய பணக்காரர் அப்படின்றது வந்து எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ அது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்படாமல் இருக்கணும். தவறாக புரிஞ்சுக்கிறவங்க வேறு வகை, எது கிடைச்சாலும் தேடுவாங்கல்ல, அது ஒன்றும் பண்ண முடியாது நம்ம.
ஊர் உலகமே ரஜினி சாரை பற்றி தான் பெருமையாக பேசுவோம். ஆனால் ரஜினி சார் வார்த்தைக்கு வார்த்தை அமீர்கானை புகழ்ந்து பெருமையாக பேசிக்கிட்டே இருந்தார். அந்த அளவுக்கு என்ன அப்படின்னு.
இல்லை, நீங்கள் வந்து நார்த்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சில நடிகர்களுக்கு எப்போவுமே பயங்கரமான ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அமீர் கானுக்கு எப்போவுமே லகான்லாம் வந்தீங்கன்னா பட்டே கலப்பன படம் இல்லையா?
எஸ்,
ஸோ அந்த அமீர் கான் வந்து இயல்பாகவே அவர் பாருங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம் நம்ம, முண்டா இல்லை கையில் கோட்டு வச்சிருக்காரு போட, அது நானே பார்க்கும்போது எனக்கு ரொம்ப என்னடா இவர்
ஒரு பனியை முண்டா பனியனை போட்டுட்டு வர்றாரு. அது போடல, கீழே உட்காந்துருக்கும் போது தான் அப்படி இருந்தார். சரி வேர்க்கும் போலன்னு எல்லாம் நினச்சிப்பாங்க, மேடைக்கு வரும்போது அப்படிதான் வர்றாரு.
சார் அங்கே எப்படி சார் வேறு ஏசி ஹால் சார் அது.
சொல்ற பேச்சுக்கு
அது அது அவருடைய ஸ்டைல், மீசையை முறுக்கி விட்டுக்கிட்டு ஒரு மாதிரி அந்த மன்னர் ராஜா, அவருக்கு மன்னர் உடை போட்டிங்கன்னா ராஜா தான் அவர், அந்த ஸ்டைலில் அவர் வந்து நின்னார்ல, அது வந்து அவங்களுடைய ஸ்டைல் ஆஃப் அந்த இது.
பஞ்சாபி ஸ்டைலில். எஸ், ரஜினி புகழ்ந்துக்கிட்டே இருக்கார் அமீர் கானை.
அது அது இயல்புங்க.
ஓகே,
என்னன்னா நட்பு, அவ்வளோதான். இதுக்கும் நம்ம நதி மூலம்லாம் தேடக்கூடாது.
சரி,
நீங்கள் வந்து புகழ்ச்சி, நீங்கள் அவரை குறித்ததான விஷயங்கள் இப்போ நீங்கள் நாகார்ஜுனா அது ஒரு புகழ்ச்சி தான்.
எஸ்,
அவர் அளவுக்கு இவருக்கு சொத்து இருக்கானா நிச்சயமாக ரஜினிகாந்துக்கும் சொத்து இருக்குது. ஆனால் அப்படிப்பட்டவர் அவரை புகழ்றாருல்ல, பாயிண்ட் அங்கே தான் நீங்கள் பார்க்கணும்.
ஓகே. மஞ்சுமல் பாய்ஸில் நடித்து ஃபேமஸான நடிகர் கூலி படத்தில் கமிட் பண்ணுறாங்க. ஆனால் அவருக்கு சொட்டை விழுந்துருச்சு, ஆள் குள்ளமாக இருக்கார் அப்படின்னு ரஜினிகாந்த் வந்து பாடி ஷேம் மாதிரி பேசிட்டாருன்னு வெளியில் விமர்சிக்கப்படுது. ரஜினி சார் அந்த மலையாள நடிகரை பற்றி பேசுனது சரியா?
இல்லை இல்லை, ஆக்சுவலாக அந்த நடிகரை பற்றி ஏன் அப்படி ஒரு தோற்றம் உள்ள நடிகரால் ஈக்குவலாக இந்த கேரக்டரை ட்ராவல் பண்ணி கொண்டு போக முடியுமான்னு எல்லாருக்கும் டவுட் இருந்திருக்கும்.
ஆஸ் அ அந்த படத்தினுடைய கதை நாயகனாக இருக்கிற ரஜினிகாந்துக்கு அந்த சந்தேகம் வராமல் போனால் தான் தப்பு, வந்தால் தப்பு இல்லை. அப்படிப்பட்டவரால் அப்படிப்பட்ட கதாபாத்திரம் மிக அழகாக அதை கொண்டு போயிட்டாரு, எக்ஸலண்ட்டாக அதை பண்ணி கொடுத்துட்டாரு, உங்கள் பிரமாதமான ஆக்டிங் வந்து பெருசாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியான அடையாளம் அது. அதை வந்து நம்ம பாடி ஷேமின்னு ஏன் பார்க்கணும்?
கூலிப்பட ஆடியோ லான்ச்சில் ரஜினி சார் இவ்வளோ விஷயங்களை பேசியிருக்கார்ல, ரஜினி சாருக்கு வயசாயிருச்சு, அதனால என்னமோ தெரியாமல் தனியாக அறியாமல் இப்பெல்லாம் பேசுகிறாருன்னு வெளியில் பேசிக்கிறாங்க. அப்படி இல்லையா? அப்படி பார்க்கக்கூடாதா?
இல்லை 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 இல்லை, அப்படிலாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை சார்.
சரி,
நீங்கள் வந்து அந்த கதையில் இருக்கிற ஒரு ஒரு கதாபாத்திரத்தினுடைய தன்மையை எப்படி இருக்குன்ற வெளிப்படுத்தி இந்த தன்மை உள்ளவர்கள் இந்த படத்தின் மூலமாக என்னுடைய படத்துக்கு பலம் சேர்த்திருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்ததுனால இந்த படம் வேற ஒரு கலருக்கு மாறி இருக்கு, வேற டைமென்ஷனுக்குள்ள வந்திருக்கு. நீங்க பார்த்த மஞ்சுமல் பாய்ஸ் அந்த நடிகர் இல்லை, இந்த படத்தில் ஒரு வேற மாதிரி இருக்காரு. இப்போ நீங்கள் ஜெயிலரில் ஒரு வில்லன் வந்திருப்பார். அந்த வில்லன் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தமிழ் படத்தில் ரஜினிக்கு ஈக்குவலான வில்லனா யோசிச்சு பார்த்தீங்களா? சாதாரணமாக இருப்பார், ரோட்டில் நடந்து போனால் யாருக்கும் தெரியாது சார் அவரை.
எஸ்.
அப்படிப்பட்டவரை வில்லனா கொண்டு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி அந்த வில்லன் ஏன் ரஜினி அடிக்கிறாருன்னு வரும்போது அதை நம்புவதற்கு ஒரு கூட்டம் கரெக்டாக வந்துச்சு இல்லை. அதுதான் சினிமா. அதை தான் இந்த படத்தில் சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கேரியர் அவங்கவுங்க வேறு வேறு ஜானரில் இது வரைக்கும் பண்ணியிருந்தாங்க. இப்போ எனக்காக அவங்கெல்லாம் அவங்க அந்த இடத்த விட்டு இறங்கி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கூலியினுடைய இவ்வளோ பெரிய ஹியூஜ் பேருக்கு, இவ்வளோ பெரிய பரபரப்புக்கு இவங்கெல்லாம் காரணம்னு சொல்கிறார்.
ரஜினி அப்படின்னாலே மாசு தான். அவர் அந்த படத்தில் நடித்தா அவர் தான் அங்கே நம்பர் 1. ஆனால் இதுக்கு முன்னாடி நடித்த ஜெயிலர் படமாக இருக்கட்டும், 5 வேறு வேறு லாங்குவேஜ்லேருந்து, அது வேறு வேறு ஸ்டேட்லேருந்து முக்கியமான நடிகர்கள்லாம் ஒரு பலம் சேர்த்தாங்க ஜெயிலரில். அதே தான் இப்போ கூலி படத்துலையும் அதே தான். நாகார்ஜுனாலேருந்து, உபேந்திராலேருந்து, அமீர்கான்லேருந்து இப்படி ஒவ்வொருத்தரும் இன்னும் பலம் சேர்க்குறாங்களே. இது வரைக்கும் ரஜினியோட கேரியரில் இப்படி ஒரு ஸ்ட்ரென்த்தான, இப்படி ஒரு பவர்ஃபுல் அதர் லாங்குவேஜ் நடிகர்கள் வந்ததே இல்லைல்ல. லோகேஷ் கனகராஜோடைய படத்துலையும் சரி, ரஜினி சாருடைய படத்துலையுமே இதுதான் ஃபஸ்ட் டைமா பேன் இண்டியா பேன் வேர்ல்டு இதுக்கான ப்ராசஸ் ஆகுது.
இல்லை, அப்படிலாம் கிடையாது. இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து முன்னாடி படமே வந்துருச்சு இல்லை, அந்த மாதிரி முன்னாடியே நிறைய எல்லா லாங்குவேஜ்னு ஒரு ஒரு நடிகர் வந்துட்டாங்க. இது இன்னைக்குடைய
ரஜினி சாருடைய இதுக்கு இதுதானே ஃபஸ்ட்டு.
ஜெயிலர்லேயே இருக்காங்கல்ல, ஜெயிலர்லேயே உங்களுக்கு வந்து எல்லாருமே வந்தாங்களே, அது இல்லை. அதை என்னென்னா இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து பிரபல நடிகர்களுடைய பாயிண்ட் வந்து என்னவா இருக்குன்னா பேன் இண்டியான்ற மாதிரி மாறிப்போச்சு. அதனால அவங்க எல்லாரையும் உள்ளே கொண்டு வராங்க. கதை அதை கேட்குதான்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு.
கூலி தோராயமாக எத்தனை ஆயிரம் கோடி வசூல் பண்ணும்?
எனக்கு நம்பர் இல்லை, நம்பிக்கை இல்லை சார்.
ஒரு 1000, 2000 கோடி, 3000.
எனக்கு நம்பர் இல்லை, நம்பிக்கை இல்லை சார். உங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்கோ அதை நீங்கள் வந்து தலைப்பாக போட்டுக்கலாம், தப்பு இல்லை.
இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் அல்லது பேன் இண்டியா அளவில் வசூல் பண்ண வசூலை விட கூலி சாதனை படைச்சிடுமா?
இல்லை, அதை நோக்கி தான் அவங்க நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க. டிக்கெட் புக்கிங்கெல்லாம் அதை தான் சொல்லுது. இது வரைக்கும் அவர் படம் புக் பண்ண டிக்கெட்டுடைய புக்கிங்கை விட இன்றைக்கி வரைக்கும் டிக்கெட் புக்கிங் அதிகமாக தான் இருக்குது. ஸோ அப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு அர்த்தம். அது எவ்வளோ தூரம் போய் வந்து நிற்கும், எத்தனை நாள் இது வந்து அந்த விஷயத்தை கொண்டு வரோம். ஏன்னா வெளிநாடுகளில் டிக்கெட்டை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணிட்டாங்க. என் நண்பர்லாம் மலேசியாவிலேருந்து டிக்கெட்டு, அதுக்கான டிக்கெட் வாங்கும் போதே கொடுத்த கிஃப்டெல்லாம் எனக்கு வந்து அங்கே ஃபோட்டோகிராஃப்லாம் அனுப்பிச்சி வச்சுருந்தார். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது கூலி ஃபீவர் வந்து வேர்ல்டு வைடு ரொம்ப பயங்கரமாக பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் நிச்சயமாக வருவாய் ரீதியாகவும் இதுவரைக்கும் இல்லாத ஒரு வருவாயை, ரஜினியினுடைய படத்துக்கு இல்லாத வருவாய் இதில் கிடைக்கும்னு நம்பலாம். ஆனால் அது என்னவாக இருக்கும், அந்த நம்பர் என்ன? இப்போ எல்லாரும் மாதிரி நான் ஜோசியக்காரர் கிடையாது, எனக்கு அது சொல்லவும் தெரியாது, நான் சொல்லவும் மாட்டேன். என்ன வந்தாலும் தயாரிப்பாளர் போட்ட காசு விட பல மடங்கு அவருக்கு லாபம் தரும், ஒரு பாயிண்ட். வாங்கிய விநியோகஸ்தர்கள் யாரும் நஷ்டமடைய மாட்டாங்க, ரெண்டாவது பாயிண்ட்டு. பார்க்கிற ரசிகர்களுக்கும் காசு கொடுத்து திருப்தியாக ஒரு ரஜினி படத்தை பார்த்துட்டு வந்தோம், ஹாப்பியாக பார்த்தோம், சண்டை இருந்துச்சு, டான்ஸ் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சுன்னு பார்த்துட்டு ஃபுல்ஃபில்லாக வருவாங்கன்னு நம்ம நம்புகிறோம். படம் வந்தால் தான் தெரியும்.
நிறைய விஷயம் எங்கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி.